வணக்கம் நண்பர்களே. நடிகர் விஜய் கட்சி ஆரம்பித்து மாநாடு நடத்தப்போவது உங்கள் எல்லாருக்கும் தெரியும். அடுத்த மாதத்தில், அதாவது அக்டோபர் மாதம். இப்போ அவருக்கு முன்னாடி இருக்கிற கேள்வி, அவர் பெரியார் திடலில் இருக்கக்கூடிய பெரியார் படத்திற்கு மரியாதை செய்து பெரியார் பிறந்த நாள் என்று அந்த நினைவு நாள் என்று அதை செய்தார். இப்போ என்னன்னா, அவர் பெரியார் படத்துக்கு மரியாதை செய்து விட்டார் என்பதனால் அவர் ஜாதி மத பேதங்களை கடந்தவர் என்பதை நாம் ஏற்றுக்கொள்வோம். அப்படி உள்ளுக்குள்ள அவருக்கு அப்படி ஒரு எண்ணம் இருந்தால் கூட அவர் வெளிக்காட்டிக்கொள்ள இயலாது. காரணம், இப்போ ஒரு கட்சியின் தலைவர், அவர் மதங்களை கடந்து செயலாற்றக்கூடிய ஒரு அரசியல்வாதியாக இருப்பாரா? மிகப்பெரிய, அதாவது too earlier stage to ask this question அப்படின்னு சொல்லுவாங்க. ரொம்ப ரொம்ப முன்னே வந்து இந்த கேள்வியை நான் கேட்குறேனோ அப்படின்னு தோணுது. காரணம், அவர் ஏதோ ஒரு கட்சியை, ஏதோ ஒரு மதத்தினை அவர் ஆதரித்து ஆக வேண்டும். காரணம், தூத்துக்குடியில் ஸ்டெர்லைட் போராட்டம் நடந்த பொழுது கிறிஸ்தவ மிஷினரிகள் தான் இதை நடத்துகிறது, கிறிஸ்தவ சபைகள் இதை நடத்துகிறது, அந்த போராட்டத்தை தீவிரமாக நடத்துகிறது. நான் மீண்டும் கூறுகிறேன், யாரையும் குறிப்பிட்டு குற்றம் சாட்ட வேண்டும் என்ற நோக்கம் எனக்கு அல்ல. ஆனால் களத்தில் நின்று நான் பார்த்தவன், தூத்துக்குடி ஸ்டெர்லைட் எதிர்ப்பு களத்திலே நின்று பார்த்தவன், களத்தில் இருந்து பார்த்தவன் என்ற அடிப்படையில் கூறுகிறேன். மிக அதிகமாக பங்கெடுத்தது கிறிஸ்தவ அமைப்புகள் தான் இது ஸ்டெர்லைட்டுக்கு எதிராக. அவர்கள் ஏன் அப்படி நிலைப்பாடு எடுத்தார்கள்? அந்த நிலைப்பாட்டிற்கான ஆதாயமா அல்லது பொது நோக்கமா, வேறு ஏதேனும் ஆதாயங்களா என்பதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும், அந்த விஷயத்துக்குள் நான் போக விரும்பவில்லை. ஆனால் அன்று அந்த விஷயத்தை, ஸ்டெர்லைட் விஷயத்தை எதிர்த்து குரல் கொடுத்தவர்களில் ஒருவர் நடிகர் விஜய். அதைத்தான் இதற்கு முந்தைய வீடியோவில் கூட சொல்லியிருந்தேன். இந்த கார்ப்பரேட் கிரிமினல் என்று அவர் கூறுவார், அது உண்மையா? அவர் கார்ப்பரேட் கிரிமினலாகவே இருந்துவிட முடியுமா? கார்ப்பரேட் கிரிமினல்னால் நான் தவறாக சொல்லலை, அது மாதிரி தந்திரம் நிறைந்தவராக அவரால் இருந்துவிட முடியுமா என்று கேட்டேன். இப்போது மிக முக்கியமான கேள்வி, அவர் மதம் என்று வரும்பொழுது இந்து மதத்தினை ஆதரிப்பாரா? ஏன்னா அவர் பெற்றோரில் ஒருவர் இந்து மதம், அவர் தாயா தந்தை யாரோ ஒருவர் இந்து மதம், ஒருவர் கிறிஸ்தவ மதம். இப்போ அவர் எந்த மதத்தினை ஆதரித்தோ அல்லது ஏதோ ஒரு மதத்தினை எதிர்த்தோ ஒரு பிரச்சாரம் செய்ய இயலுமா அல்லது கட்சியை நடத்திட இயலுமா? காரணம், இவருடைய மத கொள்கைகள் என்பது மிக உன்னிப்பாக கவனிக்கப்படுகிறது. ஏன், நீதிமன்றத்தில் கூட ஒரு முறை ஜோசப் விஜய் என்றுதான் அதை குறிப்பிட்டு கேட்டார்கள். ஒரு காருக்கு வரி கட்டுற பிரச்சனைன்னு நினைக்கிறேன், டபுள் டேக்ஸ் போடுறாங்கன்னு சொல்லி ஒரு கிளைம் பண்ணுறப்போ அவரை நீதிபதி கேட்டது ஜோசப் விஜய் அப்படின்னு. நான் அவரை ஜோசப் விஜய் என்று கூறுவது, அவரை அப்படி அழைப்பதன் மூலமாக அவர் ஒரு மதம் சார்ந்தவர் என்ற ஒரு அடையாளத்தை ஏற்படுத்திட முயல்கிறார்கள். ஒன்று. இரண்டாவதாக, அவர் இனி எடுக்கும் மாநாட்டில் கூட பெரிய உலகமே உற்று நோக்கக்கூடிய ஒரு பெரிய தத்துவங்களை அல்லது உலகமே உற்று நோக்கக்கூடிய ஒரு கட்சியின் கொள்கைகளை அவர் அறிவித்து விடுவார் என்று நான் எதிர்பார்க்கவில்லை. காரணம், அவர் ஆரம்பித்த இடம் பெரியார் திடலில் போய் ஈவே ராமசாமி பெரிய என்ற ஐயா பெரியார் என்று அழைக்கப்படுகிறவர், அவரை இவர் வணக்கம் பண்ணிவிட்டு வருகிறார். ரைட், பரவாயில்லை, அவருடைய நினைவு நாள் என்று அதை செய்தார் என்று வைத்துக் கொள்வோம். ஆனால் இவர் கடைபிடிக்க வேண்டியது பெரியாரின் சிந்தனைகள் தானா? இவர் அப்படியே பெரியாரின் சிந்தனைகளை அப்படியே காப்பி அடித்து இவர் கடைபிடித்து விட இயலுமா? காரணம், பெரியாரின் சிந்தனைகளை CN Annadurai அவர்களாலே கடைபிடிக்க முடியவில்லை. அவர் விலகிதான் வந்தார். கருத்து வேறுபாடுகள் ஏற்பட்டு விலகிதான் வந்தார். ஆக பெரியார் சிந்தனைகள் என்பது அண்ணாவுக்கே உடன்படாத விஷயங்கள் தான். அண்ணா திமுகவினுடைய முக்கிய தலைவர்கள் ஒருவராக இருந்தவர். அதன் பின்பு திராவிட கட்சிகள் கொஞ்சம் கொஞ்சமாக பெரியாரின் கொள்கைகளை கைவிட்டு அல்லது கரைத்து நீர்த்து போய் கடைசி இறுதியில் என்ன நடந்தது? பவள விழா அன்று ஒரு அண்ணாவை குறித்தோ ஐம்பெரும் திமுகவை உருவாக்கிய ஐம்பெரும் தலைவர்கள் குறித்தோ எந்த தலைவர்கள் குறித்தும் பேசாமல் அன்றாட அரசியலை நோக்கி பேசி தன் மகனை எப்படியெல்லாம் துணை முதலமைச்சராக கொண்டு வர இயலும் என்பதை மட்டும் பேசிவிட்டு அந்த விழாவை இனிதே முடித்தார்கள் திமுகவினர். அதுபோன்று ஒரு நுகர்வு அரசியல், அதாவது கன்சியூமர் பாலிடிக்ஸ் என்று சொல்லக்கூடிய இந்த நுகர்வு அரசியல் இருக்கக்கூடிய இந்த காலத்தில் இவர் ஒரு மத அடையாளத்தையோ ஒரு கட்சியினுடைய மன்னிக்கணும் பொது விஷயங்களில் இவருடைய தனிப்பட்ட அடையாளத்தையோ பதிக்காமல் இவர் அந்த அந்த அடுத்த கட்ட நகர்வாக கட்சியை கொண்டு செல்வது கடினம். மேலும் அவருடைய கட்சியில் யாரும் பெரிய சீனியர்கள் இப்போது இருப்பது போல் தெரியவில்லை. அதாவது கட்சி நடத்தி களப்பணியாற்றி கட்சியை தேர்தலுக்கு தயார்படுத்தக்கூடிய வேலைகளை அல்லது தேர்தலில் தயார் ஆக வேண்டிய வேலையை செய்யக்கூடிய கட்சியாக அந்த கட்சியை செய்யக்கூடிய ஆட்கள் யாரும் இருப்பதாக தெரியவில்லை. விஜய் ஒருவர் போதும், அவருக்கு போதுமான அனுபவம் இருக்கிறது என்று நீங்கள் சொன்னால் விஜய்க்கு அத்தனை பெரிய அரசியல் ஞானம் இருக்குமா என்று தெரியாது. காரணம், அரசியல் சாணக்கியர்கள் என்று கருதப்பட்ட கருணாநிதி அவர்களும் முன்னாள் முதல்வர் திரு கருணாநிதி அவர்களும் தடுமாறியதும் அல்லது டிக்டேட்டர் கட்சியை தன் கட்டுப்பாட்டில் வைப்பதில் மிக வல்லவர் என்று கருதப்பட்ட அம்மையார் செல்வி ஜெயலலிதா அவர்களும் தடுமாறிய களம் நிறைய உண்டு அரசியலில். அவர்கள் தடுமாற்றம் கொள்கையை விட்டு கொடுப்பது அல்லது பின்னகர்வு செய்வது அல்லது எதிரும் புதிருமான கட்சிகளோடு கூட்டி சேர்வது என்று ஒரு ஒரு வினோதமான விசித்திரமான வழக்கத்தை தமிழக அரசு விட்டு சென்றிருக்கிறார்கள். ஆனால் விஜய் அதுபோன்றுதான் செய்வார் என்பதுதான் பெரிதும் எதிர்பார்க்கப்படுகிறது. காரணம், அவர் பெரியார் திடலில் தன் இதை ஆரம்பிக்கும் பொழுதே தெரிகிறது, இங்கு இருக்கும் வழக்கமான ஒரு ஃபார்முலாக்கள், இங்கு இருக்கும் வழக்கமான ஒரு சூத்திரங்களை பயன்படுத்தி தான் அவரும் அரசியல் நுழைகிறார். இது எப்படி வித்தியாசப்படுத்தி காட்டும்? அவர் பெரியாரை வணங்கியதால் நான் கூறவில்லை. இது எல்லாருமே இதை தான் செய்வாங்க. இதைத்தான் அவரும் ஆரம்பித்தார். தன்னுடைய ஆரம்பத்தை அவர் இப்படி காட்டுவதன் மூலமாக என்ன, இதே பாணியில் தான் நானும் செல்வேன் என்று காட்டுகிறார். காரணம், இங்கு தோல்வியடைந்திருக்கக்கூடிய ஒரு சித்தாந்தமாக கருதப்படுவது பாரதிய ஜனதா கட்சியினுடைய சித்தாந்தம். அது இந்துத்துவா, இந்து மக்களை ஆதரிக்கக்கூடியதா என்று ஒரு தனி விவாதம் நடந்து கொண்டிருக்கும். ஆனால் அவர்கள் இந்துக்களை சார்ந்த கட்சி தான் பெரும்பான்மையாக என்று எல்லோரும் அறியப்படுகிறது. அந்த நேரத்தில் இவர் நான் பெரியாரிலிருந்து ஆரம்பிக்கிறேன் என்றால் இவர் நிறைய மறைபொருள் செய்திகளை கூறியிருக்கிறார் என்று தான் கருத வேண்டும். ஆக விஜய் எந்த மதத்தின் தொடக்கத்திலிருந்து ஆரம்பிப்பார்? குறிப்பாக கிறிஸ்தவ மிஷனரிகளின் நன்கொடையை அவர் வாங்கிக் கொள்வாரா? இது ஒரு மிக முக்கியமான விடயமாக கருதப்படுகிறது. அப்படி அவர் வாங்கியிருந்தாலும் அல்லது வாங்க போவதாக இருந்தாலும் ஒன்றும் தடை இல்லை. தொடர்ந்து சேனல் பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணுங்கள், வீடியோ ஷேர் பண்ணுங்கள்.